என் தங்கப்பிள்ளையே, இந்த Karuppan உத்தரவு, உடனே இந்த இடத்திற்கு செல். கருப்பனுக்கு வேறு வேலை இல்லை என்று நினைத்து என்னை உதாசனம் செய்வாயானால் இனி ஒருபோதும் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிட உன் அப்பன் இன்று வரமாட்டேன். எத்தனையும் நீ தெரிந்து கொள். எதனால் கருப்பனுக்கு இத்தனை ஆவேசம் இன்று எதற்கு நம்மை இந்த இடத்தில் செல்ல சொல்கிறார் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, Karuppan எந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் மறைப்பது கிடையாது. ஒருபோதும் நான் உனக்கு எதையும் தராமல் விட்டதும் கிடையாது. என்ன நடக்க வேண்டுமோ அதை உன்னுடைய வாழ்க்கையில் நான் அப்படியே நடத்தி கொடுப்பேன். எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு சொல்வதாக இருந்தாலும் அதையெல்லாம் நான் என்னவென்று எப்போதுமே என் குழந்தைக்கு நான் நன்றாக உணர்ந்த பிறகுதான் உனக்கு சொல்கிறேன். எதுவும் என்னை அறியாமல் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. என் பிள்ளையே, கஷ்டத்தை அதிகமாக தாங்குவது போல வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, இப்போது வேதனைப்பட்டு அடைந்து கொண்டிருக்கின்ற உண்மையாக உன்னுடைய பிரச்சனைகள் இருக்கின்றதல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த Karuppan நான் ஒருபோதும் மறுப்பதில்லை. இல்லை என்று ஒருபோதும் உன்னிடம் மறுக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை. என் பிள்ளையே, இந்த பிரச்சனையிலிருந்து நீ வெளிவர வேண்டும். இப்படியே இருந்து கொண்டே இருந்தாயானால் எப்போதும் பிரச்சனைகள் மட்டுமே இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கும். ஆனால் என் பிள்ளை வாழ்க்கை மட்டும் முழுமையாக போராடி போராடி கடைசியில் எதுவும் இல்லாதாக மாறிவிடும். அதனால் இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்ற வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னென்ன என்று தெளிவுபடுத்த வேண்டும். உன்னோடு எப்போதும் நான் இருக்கின்ற இந்த நேரம் என் அன்பு பிள்ளையே, இந்த Karuppan உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் சற்று செவி கொடுத்து கேள். என் பிள்ளையே, ஓரிடத்திலிருந்து சென்று வந்தால் உன் கஷ்டங்கள் தீரும் என்று உன் அப்பன் நான் சொல்கின்றேன். அந்த இடத்தில் உனக்கு மன அமைதி கிடைக்கும். அந்த இடத்தில் உன் மனதிற்கு தெளிவு கிடைக்கும். அந்த இடத்தில் என் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நல்லதும் நடக்கும். அப்படியானால் அந்த இடத்திற்கு நீ சென்று வர வேண்டும். வருவது நியாயம்தானே. அந்த இடத்திற்கு நீ செல்ல வேண்டியது அவசியம்தான். என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பதை எல்லாம் இப்போது இந்த Karuppan நீ எப்போதும் சரியான புரிதலோடு பெற்று கொண்டிருப்பாயானால் Karuppan நமக்கு நல்லதை தான் சொல்வான் என்பதையும் நீ புரிந்திருப்பாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டிருப்பாய். என்றோ இந்த துன்பங்களை எல்லாம் நீ தூக்கி எறிந்திருப்பாய். ஆனால் அதற்கெல்லாம் நேரம் ஒதுக்காமல் இந்த விஷயங்களை எல்லாம் பற்றி மட்டுமே என் பிள்ளை யோசித்து உன் வாழ்க்கையில் இந்த சில உண்மைகளை நீ விட்டு விடுவாய். உனக்கு எப்போதுமே பிரச்சனைகள், வேதனைகள், கவலைகள் என்று கவனம் முழுமையாக இருந்ததை தவிர ஒருபோதும் இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழி உனக்கு கிடைக்கவில்லை. ஒருபோதும் இதிலிருந்து என் அன்பு பிள்ளை மீண்டு வருவதற்கான சூழ்நிலை உனக்கு உருவாகவில்லை. உன்னோடு நான் எதையும் நின்று இப்போது எதிர்பார்க்கின்ற இந்த நேரம் நீ எப்போதுமே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதுதான் என் பிள்ளையே கருப்பனின் ஆசையும் கூட. உனக்கு உத்தரவிடுகின்ற அளவிற்கு நான் இன்று சென்றிருந்தேன். ஆனால் அதற்கு என் குழந்தை சில உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்னவென்றால் நான் உன்னிடம் அன்பாக சொல்லி பார்த்தேன், அதை நீ கேட்கவில்லை. அதனால்தான் இன்று உனக்கு ஆணையிட வேண்டி கட்டாயம் எனக்கு வந்திருக்கின்றது. நான் உனக்கு ஆணையிட்டு சொல்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நன்மைகளை நிச்சயமாக உணர்ந்துவிட வேண்டும் அல்லவா? உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவது எல்லாம் நீ அந்த நேரத்தில் புரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டாயானால் அதன் பிறகு உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமே சரியாக வந்துவிடும். எந்த நேரத்தில் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டு எந்த நேரத்தில் யாரை தேடி செல்ல வேண்டுமோ அதை தேடி செல்லாமல் இருந்துவிட்டு எனக்கு வேதனை, எனக்கு கஷ்டம், என் குடும்பமே தத்தளிக்கிறது என்று சொல்லி கொண்டிருந்தால் அதில் என்ன பலன் இருக்கின்றது? என் குழந்தையே, இதையெல்லாம் முதலில் நீ தெளிவாக உணர வேண்டிய நேரம், இந்த நிலையை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எப்பேற்பட்ட துன்பங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை கொடுக்கிறதோ என்று நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. எந்த நிலையிலும் நீ இதிலிருந்து உனக்கு வரக்கூடிய நன்மைகளை என் பிள்ளை என்னவென்று நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. கஷ்டத்தோடு கஷ்டமாக வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை நீ அடையத் தொடங்கியிருக்கின்றாய் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை போல மன வலிமையும் உன்னை போல மன தைரியமும் இங்கு யாருக்கும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். இத்தனை நிலையிலும் வாழ்க்கை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எந்த முறை இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் அப்படியே தடுத்து நிறுத்தியது. அதை மீறி நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்றிருப்பாய் என்றால் அதற்கு நீ மட்டும்தான் காரணம் என்பதையும் முதலில் புரிந்து கொள். எப்படி கஷ்டம் வரும்போதுதான் இந்த கஷ்டத்திற்கு காரணமாக இருப்போமோ என்று உன் மனது சொல்கின்றதோ, அதே போல எப்போதும் எல்லாம் சந்தோஷம் வருகின்றதோ அப்போது அந்த நேரத்திற்கு காரணம் நீதான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை நேரம், எத்தனை மாற்றம், எத்தனை திருப்பங்கள் என்று உன்னை பாடாய் படுத்தி போதெல்லாம் அதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். இப்போது இருக்கின்ற கஷ்டங்களும் உனக்கு நிலையானது கிடையாது. இதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வரத்தான் போகின்றாய். இதிலிருந்து நிச்சயமாக நீ வெளியே வரத்தான் போகின்றாய். அப்படி இருக்கும்போது என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து தெரிந்து கொண்டு புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு எப்போதும் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்திட என் அன்பு பிள்ளை வேண்டுமல்லவா என்பதை நீ மனதில் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, எப்போதும் எப்போதும் நமக்கு மட்டும்தான் கஷ்டம் என்று நினைப்பதோ, மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைப்பதோ கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயமானாலும் சரி, உனக்கு என்னவோ இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றதோ அதை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நல்லதே நடக்கும். அதை பற்றி மட்டும் உனக்கு பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்தே தீரும். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதையும் என் குழந்தைக்கு நீ ஒரு துளி அளவேனும் சந்தேகம் வேண்டாம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் மீண்டு வருவாய் என்றால் என் அன்பு பிள்ளையே, அதற்கு ஒரே காரணம்தான் நான் சொல்கின்ற இவர் துணையாக இருப்பதுதான். அதனால்தான் அந்த இடத்திற்கு உன்னை செல்ல சொல்கிறேன். Karuppan சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, இத்தனை பிரச்சனைகளையும் கடந்து வந்திருக்கின்றாய். இத்தனை மனவலிமையும் கொண்டு அத்தனையும் தகர்த்தெறிந்து விட்டு வந்திருக்கின்றாய். ஆனால் நிச்சயமாக அதற்கு இந்த Karuppan உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பது ஒருபுறம் இருந்தாலும், உன் குலதெய்வம் உன்னை அத்தனை சூழ்நிலையில் இருந்து மீட்டெடுக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால் இந்த உண்மையை முதலில் நீ உணரத் தொடங்கு. உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களில் இருந்தும் என் பிள்ளை நீ உன்னை காப்பாற்ற தெய்வம் வருகிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ளத் தொடங்கு. உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் கொடுக்கின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நிறைவாக கொடுக்கும். நீ குலதெய்வத்தை நிச்சயமாக வணங்காமல் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உனக்கு பலன் இல்லை. உன் குல தெய்வம் ஒன்றுதான் எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய் என்பதை உணர்ந்து உன்னை தேடி ஒன்று வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் எப்போதும் உனக்கு அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதை உணர்ந்துவிட்டால் போதும். இனிமேல் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி நடக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு ஒதுங்கி செல்லும். அத்தனையும் கடந்து என் பிள்ளை நீ இப்போது நினைத்தது போல உன் குலதெய்வத்தின் ஆசிகளால் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பதையும் என் அன்பு பிள்ளை நான் இருந்து உனக்கு தருவதையும் எப்படி உன்னால் உணர முடிகின்றதோ, ஒருவேளை உன் குலதெய்வம் இந்த கருப்பண்ண சாமி நானாக இருக்கும் பட்சத்தில் நீ என்னையும் உணர்ந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றவும், எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்கவும், எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவித்து கொண்டு வரவும் நான் தயாராக இருக்கிறேன் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் போது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு நன்மைகள் உன்னை தொடர்ந்து வருவதை நீ எப்போதும் சரியாக உணர வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். குலதெய்வத்தை நாடி செல்லாமல் நீ என்னதான் தலைகீழ நின்றாலும் உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காது என் பிள்ளையே. அதனால் வேறு யாரும் அங்கு செல்ல சொல்கிறார்கள், இங்கு செல்ல சொல்கிறார்கள் என்று சொல்லி வேறு தெய்வங்களை வணங்குவதோ மற்றவர்களை நினைப்பதோ கூடாது. என் பிள்ளையே, உன் குலதெய்வம் அன்றி யாரும் உனக்கு நல்லதை செய்ய மாட்டார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள். உன் குலதெய்வத்தை தாண்டி உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னுடைய முன்னோர்கள் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி பெண் தெய்வங்களும் உன்னை உணர்ந்து கொள்ளும். உன்னுடைய இஷ்ட தெய்வமே இருந்தாலும் அவர்கள் உன் குலதெய்வத்திற்கு பிறகுதான் வருவார்கள் என்பதை முதலில் நினைவில் இருக்கட்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த விஷயங்கள், இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம் வந்து விட்டது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதையெல்லாம் சரியான புரிதலில் கொண்டு நீ எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகி கொண்டாலே போதும். அத்தனையும் மாற்றங்களையும் உன்னால் சரியாக உணர்ந்துவிட முடியும். அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். குலதெய்வ கோயிலுக்கு செல் என்றுதான் இன்று Karuppan சொல்கிறேன். அதனால் தான் இன்று உனக்கு கட்டளையிட வேண்டிய அவசியம் உனக்கு அப்பன் வந்துவிட்டது. என் பிள்ளை குலதெய்வ கோவில் அருகில் இல்லை என்று சொல்வாயானால் மனதார அவர்களை நீ வேண்டிக்கொள். அவர்களை நினைக்காமல் இருந்து விடாதே. அவர்களை காண்பது உனக்கு சாத்தியமில்லாத விஷயமாக இருந்தாலும் அவர்களை நினைப்பதை விட நீ மறந்து விடாதே. எப்போதும் அவர்களை நினைத்து கொண்டே இரு. அவர்கள் உன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் நினைத்து கொண்டே இரு. எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நிச்சயமாக நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். மிகப்பெரிய உண்மைகளை எப்போதும் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கும். எந்த இடத்திலும் உனக்கு மாற்றங்கள் வந்து விடாமல், எந்த சூழ்ச்சிகளுக்குள்ளும் நீ சிக்கி விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக அடைவாய் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக நடக்கும் என்பதை என் குழந்தை நீ உணரத்தான் வேண்டும். Karuppan இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றி இந்த வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் என்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொள்வது உண்மை என்றால் இந்த அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து இனி எப்போதும் நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ தயாராகி விடுவாய். உன் குலதெய்வத்தின் ஆசிகளோடு நான் உனக்கு இத்தனை நாளும் அத்தனை நல்ல விஷயங்களும் நடந்திருக்கிறது என்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். நான் இருப்பதை நல்லபடியாக புரிந்து கொண்டு இனி உன்னை சுற்றி சுற்றி தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உண்மை என்பதையும் முழுமையாக புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக என்றும் உனக்கானது வெற்றி. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு எப்போதும் முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.